ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Hemalatha Siva channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கடையில் கொடுக்குற பாமாயிலை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாமாயிலை வந்து இந்த டால்டா மாதிரி குழ குழன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம முறிச்சிட்டு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணால் எந்த கெடுதலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எப்படி முறிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த பாமாயிலில் வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகும். அதனால வந்து நம்மளுக்கு உடம்பு வந்து ரொம்ப வெயிட் போடும், மயக்கம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால வந்து நம்ம இப்போ வந்து இந்த இந்த இருக்கு பாருங்கள், அந்த பாமாயில் இதுதான். இந்த பாமாயிலை வந்து நம்ம இப்போ வந்து சுத்திகரிக்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம இந்த பாமாயில் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்குற பாமாயில். இது வந்து காசு கம்மியாக இருக்குங்கிறதுனால நிறையா பேர் இதை யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்ல ஆயில் தான். நம்ம அதை வந்து கொஞ்சம் செறியூட்டி நம்ம கொஞ்சம் நல்லா அந்த இது ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஆயிலாக கிடச்சிரும். ஒன்றும் ப்ராப்ளமும் இருக்காது நமக்கு ஹெல்த்துக்கு. இதுக்கு வந்து இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, இஞ்சி வந்து இந்த இவ்வளோ பெருசுக்கு இஞ்சி துண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது மூணும் எடுத்திருக்கேன். மூணே பொருள் தான். இதை வந்து இந்த புளியில் வந்து நம்ம கொட்டை, அந்த தோல் அதெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமான புளியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பெரிய பா எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் சட்டியில் நம்ம இந்த ஆயில் அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றிடுவோம். இந்த ஆயில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். இப்போ வெயில் நேரங்கிறதுனால அந்த கட்டி கட்டியாக இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் அது சுத்தமாக அந்த கட்டிலாம் இல்லை. பாக்கெட்டை இப்போ தான் பிரித்து ஊற்றுறேன். இருந்தாலுமே அது எப்படி இருந்தாலுமே அதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு அந்த இது கிடைக்க தான் அந்த அதே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம அதை அப்படியே இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிப்போம். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த எண்ணெய் ஒரு மாதிரி லைட் லைட்டாக பபுள்ஸ் விடுது. இந்த சமயத்தில் சும்மா ஒரே ஒரு பருப்பை இப்படி போட்டு பார்ப்போம். நல்லா பபுள்ஸ் வந்துட்டு இதாகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புளியை வந்து நல்லா அப்படியே விரித்து விட்டுப்போம். இந்த உப்பை அப்படியே தனியாக போடாமல் இந்த புளிக்கு நடுப்புற வச்சு அப்படியே போட போகிறோம். நடுப்புற இதே மாதிரி வச்சு நம்ம அந்த சோமா சாக்கெலாம் மூடுவோம்ல, பூரணம்லாம் வச்சு செய்வோம்ல, அந்த மாதிரி இப்படியே வச்சு ஃபுல்லாக அப்படியே வச்சு மூடிட வேண்டியதான்.
இதே மாதிரி உப்பு தனி அதில் பட்டணம் எப்படி பட படங்குது பாருங்கள். அதனால தான் உப்பு தனியாக போடாமல் இதுக்குள்ளார வைக்கணும். இந்த மாதிரி இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளார வச்சாச்சு. வச்சு இதை அப்படியே வச்சு நசுக்கி விட்டுடுவோம். நல்லா இது மாதிரி சப்பையாக அப்படியே நசுக்கிட்டு இதை அப்படியே அந்த இதில் போட்டுடலாம் புளியில். இப்போ நல்லா நசுக்கி சுத்தமாக உப்பை உள்ளார வச்சு மூடிட்டோம் அந்த புளியை. இதை அப்படியே அந்த எண்ணெயில் போடுவோம். கொஞ்சம் பொறுமையாக ஜாக்கிரதையாக போடுங்க. போட்டோன்னே அது எப்படி பொரியுது பாருங்கள், வடை மாதிரி. இதே மாதிரி பொரியிறப்ப இந்த ஸ்டேஜில் நம்ம தட் இந்த இஞ்சி ஒரு துண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் லேசாக தட்டிப்போம். தட்டி அதையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு அப்படியே இருக்கணும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த இஞ்சிலாம் அப்படியே கலரே மாறிடுச்சு. இது இதெல்லாம் அப்படியே வெளியில் எடுத்து போட்டுடலாம். இந்த புளியும் பாருங்கள் நல்லா கருப்பாக போயிடுச்சு. இந்த கணக்கான இந்த புளியை வேறு எதுக்கும் யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே தூக்கி போட்டுடலாம் அந்த புளியை. அதுலேயும் இந்த இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது அப்படியே ஆறினோன்னே நம்ம ஸ்டோர் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எப்பயுமே அந்த ஆயிலை வந்து இந்த டைப்லேயே யூஸ் பண்ணி செஞ்சு சமைங்க. Okay friends, bye, take care. சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.